லவ் ஓகே பண்ற வரைக்கும் தான் நீங்க எஃபோர்ட் போடுறீங்களா? ஓகே பண்ணதுக்கப்புறம் அந்த ரிலேஷன்ஷிப்பை கன்டினியூ பண்றது, சஸ்டைன் பண்றது எல்லா எஃபர்ட்டையும் பெண்கள் தான் எடுக்கிறாங்கன்னு சொல்றாங்க. இதுக்கு உங்கள் பதில் என்ன?
இப்போ வந்து லவ் பண்ண ஸ்டார்ட் பண்ண உடனே அவ வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஜாலியாக போவாங்க, பேசுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. பட் அந்த கல்யாணம்ன்ற ஒரு ஸ்டேஜ் கிட்ட போகும்போது அந்த இடத்துல வந்து அதுதான் எனக்கு கொஞ்சம் பயமா இருக்குடா, நான் எப்படி போய் வீட்டில் ஃபேஸ் பண்ண போறேன்னு தெரியல அப்படின்னு அவங்க தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
பொண்ணுங்க அவ்வளோ சீக்கிரம் யாருமே கேர்ள்ஸ் வீட்டில் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க சார். ஸ்ட்ரகிள் பண்ணி போராடி மட்டும்தான் கல்யாணம் பண்ண முடியும். நான் டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்கிறேன், என்னோட லைஃப்பில் நடந்தது. ஸோ எனக்கு அது என்ன நடந்துச்சு அப்படின்னா, பேரண்ட்ஸ் ஒத்துக்கலாம். இப்போ நான் வந்து கன்வின்ஸ் பண்ணுறேன், வெயிட் பண்ணி, கன்வின்ஸ் பண்ணுறேன், வெயிட் பண்ணி, கன்வின்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கேன். பட் எனக்கு அந்த டைம் கொடுக்கல. உனக்கு கொடுத்த டைம் முடிஞ்சிருச்சு அப்படின்றது தான் அவங்களோட பாயிண்ட்டு. அவ்வளோதான். இதில் எங்கே சார் இருக்குது லவ்வு? அந்த டைம் கொடுத்துட்டு இந்த டைம் கொடுற நீ கன்வின்ஸ் பண்ணு, இல்லை அப்படின்னா நான் போயிடுவேன். அதுதான் நடந்துச்சு.
சார், பொண்ணையும் பொருளையும் ஒரே மாதிரி பார்க்குறாங்களோன்னு எனக்கு தோணுது. ஏன்னா இப்போ ஒரு பொண்ணு கிடைச்சிச்சுன்னும் போது ஃபர்ஸ்ட் நாள் ஏ ஆள்றா பத்தல, மாஸ் காட்டுற பத்தல அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு வரும். அதுக்கப்புறம் ரெண்டாவது நாள் வந்து அவங்களே வந்து எல்லார்ட்டும் போய் சொல்றது, ஸ்டோரி போடுறது, நம்மளுக்கு எல்லாமே வாங்கி கொடுக்கறது, ஒரு அழகு பார்த்து அவங்க நம்மளை பார்த்து ரசிக்கிற கா காலங்களும் உண்டு. காலம் மாற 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 அவங்களுக்கு என்ன ஆயிடுதுன்னா, நம்ம கிட்ட தானே இருக்குது, எங்க போக போகுது அப்படின்ற அந்த அலட்சியத்தினாலேயே நிறைய இடத்துல வந்து அவங்க இதை பண்றாங்க. ஸோ நீங்க சொன்னது நூறு விதம் சதி சரி. அண்ட் ஆண்கள் அந்த தவறை செய்து கொண்டே இருக்கிறார்கள்.
ஆக்சுவலாக இந்த த்ரீ மந்த்ஸ் வந்து பசங்க பின்னாடி நம்ம பின்னாடி சுற்றுவாங்கல்ல, ஓகே சொல்ல வைக்க வரைக்கும் நம்ம வந்து ஃபஸ்ட்டு கிரிஞ்சாக பண்ணுறான்னு யோசிப்போம். இன்னொன்று இதெல்லாம் உண்மையாக இருக்குமா இல்லை பொய்யா இருக்குமான்னு யோசிப்போம். அது நமக்கு பிடிச்சிருந்தாலும் நம்ம வெளியே காட்ட மாட்டோம். நம்ம அக்செப்ட் பண்ணுற வரைக்கும் அவங்க நம்ம சொல்லுவோம், நான் என் கேரக்டர் இப்படி தான், நான் கொஞ்சம் லூசு மாதிரி இருப்பேன், நான் கொஞ்சம் சைக்கோ மாதிரி அப்பப்போ கோவப்படுவேன், எனக்கு ஷார்ட் டெம்பர் இருக்குது, அப்பப்போ மூட் ஸ்விங்ஸ் இருக்குன்னு நம்ம எல்லாம் சொல்லுவோம். நான் அதை ஹேண்டில் பண்ணிப்பேன், நான் பார்த்துப்பேன், என்ன என்ன மாதிரி வேறு யாராலையும் உன்னை வந்து ஹேண்டில் பண்ண முடியாது. அந்த த்ரீ மந்த்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சைக்காட்ரிஸ்டால கூட அந்த மாதிரி ஒரு பொண்ணை வந்து ட்ரீட் பண்ண முடியாது, அப்படி வச்சு தாங்குவாங்க. ஸோ அதை நாங்கள் நம்பி அப்படியே செரிஷ் பண்ணி, ஆ இவன் தான் நம்ம கணவன் சொல்லிட்டு நம்மளும் போய் விழுந்துருவோமா, அக்செப்ட் பண்ணிடுவோம். அதே மாதிரி தான் இருப்பாங்கன்னு நினச்சி போக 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 அது எப்படி ஆகும்னா, நம்மள சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க, நீ முன்ன மாதிரி இல்லைன்னு. நாங்கள் அப்படியே தான் இருக்கோம். அத் அப்படி இருந்தாலும் அதே அட்ஜஸ்ட்மெண்ட்டில் இப்படியெல்லாம் பண்ணா அவன் இவ்வளோ லவ் பண்ணா இன்னும் நமக்கு ட்ரூவாக இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரிலேஷன்ஷிப்பை கண்டினியூ பண்ணி கொண்டு போகிறது கேர்ள்ஸ் மட்டும்தான். அந்த மேரேஜ் வரைக்கும் கொண்டு போகிறதும் கேர்ள்ஸ் தான்.
என் லைஃபுக்கு ஒருத்தங்க தேவை அப்படிங்கும் பட்சத்தில் I have a time sir. எனக்கு மட்டும் அவங்க தேவை கிடையாது. அவங்க சொல்கிறாங்கல்ல, முதல் பாயிண்ட், காரில் ஏன் அவங்க அம்மாவை வச்சுட்டு போகணும்னு நினைக்கிறாங்க, என்ன வச்சுட்டு போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் சொல்கிறேன், பத்து மாதம் என்னை சுமந்து பெற்ற எங்கள் அம்மா நான் நல்லவனா கெட்டவனா பண்ணுவானா எதுவுமே தெரியாமல் என்னை பெற்று போட்டா, சரிங்களா? அப்போ என் ஒய்ஃபு நான் லவ் பண்ணவா, என்ன லவ் பண்ணவா, என் வீட்டுக்கு வரும்போது என் மேல எவ்வளவு அன்பா இருந்தாலோ எங்க அம்மா மேல இருக்கணும், எங்க அப்பா மேல இருக்கணும், எல்லாமே இருக்கணும். நீ தனியா வந்து என்கிட்ட சொல்லு, உங்க அம்மா இப்படி பண்றாங்கம்மா, எனக்கு பிடிக்கலம்மா, தங்கம் அங்க வாம்மா, அம்மா இப்படிதான் வயசாயிட்டலம்மா, கொஞ்சம் புரிஞ்சுக்கம்மா அப்படின்னு நான் சொல்லுவேன்.
மாமியார் கிட்ட எங்களுக்கு பிரச்சனை வந்தா அவங்க கிட்ட போய் சொல்லணுமா? அது ஏன் எப்பவுமே சின்னவங்க வந்து புரிஞ்சு அட்ஜஸ்ட் பண்ணி போகணும்? பெரியவங்க தானே, அவங்களும் வந்து சின்னவங்களை பார்த்து வளர்த்தவங்க தானே, அது ஏன் அவங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க?
பாய்ஸ்க்கு வந்து எப்படி வந்து அம்மாவை ஒய்ஃபையும் ஹேண்டில் பண்ணணுன்றதே தெரியல சார்.
ஐயோ சார், நான் இப்ப சொல்றேன், எங்க அம்மாக்கு கம்ஃபர்ட்ன்ற வார்த்தையே தெரியாது சார். சின்னவங்க தான் இது பண்ணு. ஏன் நீங்க போக மாட்டீங்களா பெரியவங்கள்ட்ட? உங்க அம்மா நான் மட்டும் மதிக்கிறீங்கல்ல, அப்ப எங்க அம்மா நான் மதிக்க மாட்டீங்களா?
நாங்க உங்க வீட்டுக்கு வரேன்னா எங்களுக்கு நீங்க அந்த நம்பிக்கையை கொடுக்கணும்.
நீங்க டேட் லிட்டில் பிரின்சஸ், நாங்க மாம் little prince.
Yeah, I got your point. Correct தான். இது வந்துட்டு
எங்களுக்கு அம்மா தான், எங்களுக்கு அம்மா தான் ஃபர்ஸ்ட். அம்மா வந்து நாங்கள் ஹியூமன் பீயிங்கா பார்க்கல, ஒரு கடவுளாக பார்க்குறோம்.
நாங்க வேண்டான்னு சொல்லல, நாங்க பிரிஞ்சு வாங்கன்னு சொல்லல, வேண்டான்னு சொல்லல, பிரிஞ்சு வாங்கன்னு சொல்லல,
அப்போ நீங்கள் மட்டும் எதுக்கு உங்க அம்மா கிட்ட எல்லாமே சொல்றீங்க போயிட்டு? நாங்கள் பண்ணுறதுலாம் அம்மாட்ட
நாங்க அம்மாவை விட்டு கொடுங்கன்னு கேட்கல,
இப்போ உங்க அம்மாவை வந்து உங்க ஒய்ஃப் வந்து
பேசாதீங்க. அம்மாட்ட எவ்வளோ நேரம் கால் பேசுறீங்க, அம்மா இவர் இப்படி
புரிய வைங்கன்னு தான் நாங்க சொல்றோம்.
வேணான்னு சொல்லல சார்.
பண்ணிட்டாரு அப்படி பண்ணிட்டாருன்னு. நாங்கள் மட்டும் அம்மாட்ட ஷேர் பண்ண, நீங்கள் மட்டும் அம்மாட்ட எல்லாம் ஷேர் பண்ணுவீங்க போயிட்டு.
நாங்க எங்க ஃபேமிலியே விட்டு வரோம் சார் உங்களை நம்பி, புரியுதுங்களா?
நாங்க ஃபேமிலியை விட்டு வரத்துக்கும் உங்க அம்மாவை புரிய வைங்கன்னு சொல்றதுக்கும் நிறைய
என் ஃபேமிலி, அப்பா, அம்மா, அண்ணன், தம்பி எல்லாரையும் விட்டு
நீங்க ஃபேமிலியை விட்டு
வித்தியாசங்கள் இருக்கு.
வரோம்.
வரல, நீங்க ஃபேமிலி விட்டு உங்க ஒரிஜினல் ஃபேமிலியில வரீங்க.
ஃபேமிலியை விட்டு நீங்க உங்க ஃபேமிலியை விட்டு வர முடியுமா?
இதுதான் உங்க ஃபேமிலி.
நான் கேக்குறேன், நீங்க உங்க ஃபேமிலியை விட்டு வர முடியுமா?
எவ்வளவு நாள் வந்து நீங்க வாடகை வீட்டுல இருந்தீங்க.
நான் என் ஃபேமிலி மொத்தத்தையும் விட்டு உங்க கூட வரேன்.
உங்க ஹஸ்பண்ட் கூட கல்யாணம் பண்ணும்போது நீங்க ஒரு வீட்டுக்கு வரீங்களா, அதுதான் உங்க உண்மையான வீடு.
அப்ப ஒரு நிமிஷம் இருங்க.
சமநிலையில இருந்தா படிக்கட்டு கிடையாது. படிக்கட்டுன்னா ஏற்றம் இருக்கும், இறக்கம் இருக்கும். பையன் ஒருத்தன் அப்படி இருக்கான் அப்படின்னா பொண்ணு ஒருத்தங்க இப்படி இருப்பாங்க. அதுக்காக பாயிண்ட் பண்ணி பாயிண்ட் பண்ணி நான் இப்படி பண்ணேன் இப்படி பண்ணேன். அப்ப நீங்க எல்லாமே என்ன பண்ணீங்கன்னா எதிர்பார்த்து தானே பண்ணிருக்கீங்க. நான் ஒரு உமன்ஸ் டேக்கு ஒரு சாங் பண்ணியிருந்தேன் சார். அந்த சாங்கை ஒரு முக்கியமான ஒரு சமூக ஆர்வலருக்கு அனுப்புறேன். நீங்கெல்லாம் வந்து எங்க மேலாம் ஒன்றும் இது பண்ண வேண்டாமே. நான் என்ன சொல்றேன், உங்களை நான் எதுவுமே சொல்லல. எதிர்பார்ப்பின்றி உயிர் கொடுத்தாய் தாயாக, உருகும் உள்ளம் கொடுத்தாய் தங்கையாக, அழகான உணர்வினை கொடுத்தாய் தோழியாக, அழியா ஞாபகங்களை கொடுத்தாய் காதலியாக, உன்னையே கொடுத்தாய் மனைவியாக, புது உயிர் கொடுத்தாய் மகளாக, என்ன தவம் செய்தேனோ உனக்கு நிகரான எதிர்பாலினமாக படைக்கப்பட்டதற்குன்னு சொன்னேன் சார். இதுக்கு அவங்க சொல்றாங்க, நீங்க எதுக்கு எங்க மேலாம் சிம்பத்தி பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்ட்டாங்க சார்.
அதுக்கு ஏன் அவங்க டென்ஷன் ஆறாங்க தெரியுமா? நீங்க என்ன க்ளோரிஃபை பண்றீங்களா, அது உங்களுக்கு பிடிக்கல. இருங்க நான் சொல்லி முடிச்சிடுறேன், ஏன்னா நான் லிசன் பண்ண அவங்கள, ஓகேவா? என்னன்னா நீங்க இவ தாய் என்னை ஈன்றெடுத்து பெத்தா ரத்த அப்படிலாம் வேண்டாம்.
மேடம் முதல்ல நான் ஒன்னேன்னு சொல்றேன் கேளுங்க. இந்த வார்த்தையை தான் எல்லாருமே இப்ப சொல்லிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், அதெல்லாம் எங்களுக்கு தெரியும்னா எப்படி மேடம் தெரியும்? அம்மா என்ன சாதாரணமா மேடம்? என் மனைவியோட நான் இருந்து பதினஞ்சு நாள் ஐசியூல அவ இருக்கும்போது என் பையன் நல்லபடியா வந்துருவானா, என் பொண்டாட்டி உயிரோட வந்துருவான் நின்னு பார்த்தேன் பாருங்க. அப்பந்தான் தெரிஞ்சுது என் பையனுக்கு அவ அம்மா, எனக்கு அவ பொண்டாட்டி, அப்ப எங்க அம்மா எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பா அப்படின்ட்டு அந்த மொமெண்ட் நான் ரியலைஸ் பண்ணிருக்கேன். உங்களுக்கு நான் உங்களுக்கு நான் மதிப்பு கொடுக்குறேன். பத்து மாசம் சுமந்து நீங்க பிள்ளை பேருக்கு மதிப்பு கொடுக்குறேன். நீங்க என்ன மேடம் எதுக்கு எடுத்தாலும் நீங்க எங்களை குளோரிஃபை பண்ண வேண்டாம், I don't know this, I don't want this அப்படின்னு சொன்னா what is this?
நீங்க இந்த எமோஷனை நீங்க இந்த எமோஷனை ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் உங்க ஒய்ஃப்ட்ட காட்டலாம்.
இல்லை, எனக்கு நீங்கள் பேசின ரெண்டு பாயிண்டில் எனக்கு உடன்பாடு இல்லை. நீங்கள் சொன்னது ஒன்று, தம்பி சொன்னது ஒன்று. நீங்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் பேசும்போது சொன்னீங்க, அதாவது வந்து நாங்கள் வாழ்க்கை கொடுக்குறோன்னு.
ஆ.
அதுக்கப்புறம் அவர் சொன்ன ஒரு விஷயம் வந்து என்ன அப்படின்னா, நீங்கள் அவங்க நீங்கள் இருக்கிறதெல்லாம் அந்த வீடு இல்லை, இதுதான் உங்கள் வீடு அப்படின்னு ஒன்று சொல்கிறோம் இல்லையா? எல்லாரும் கல்யாணம் பண்ணிட்டு வரும்போது ஒரு பெண் கணவனை நம்ம ஏற்றுக்கிட்டு வரும்போது அவள் வீடுன்னு தான் ஏற்றுக்கிட்டு வரா, அதுதான் உன் வீடு அப்படின்னு சொல்கிறது இருக்குல்ல.
இந்த ஜென்ரேஷன்ல அவங்க நம்ம வீட்டுக்கு வராங்கன்ற பாயிண்டே கிடையாது சார்.
அப்போ ஏன் அதை அட்ரஸ் பண்ணுறீங்க?
நீ நீ உன் வீட்டுக்கு வா, நான் என் வீட்டை விட்டு வெளியே வரேன், தனியா இன்னொரு வீட்டில் இருப்போம், அதுதான் நம்ம வீடு.
கரெக்டு. நீங்கள் இப்போ நீங்கள் சொல்கிறீங்க, ஆ அப்போ தனியாக இருக்கு,
இது உங்க அப்பா அம்மா வீடு, இது எங்க அப்பா அம்மா வீடு. இப்போவும் தனி வீட்டில் இருந்தாலும் ஏ உன் வீட்டுக்கு போகலாம், என் வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு தான் வருமே தவிர்த்து நம்ம வீட்டுக்கு போகலான்ட்டுலாம் யாரும் சொல்றது இல்லை.
அது என் என் வீடு, இது வந்து உன் வீடு, நாம இருக்கிறது நம்ம வீடுன்னு சொல்லிட்டா பிரச்சனை இல்லை, நீ வர்றதுதான் உன் வீடு அப்படின்னு ஒரு ஒரு ஆட்டிடியூட்ல நம்ம சொல்றது இருக்குல்ல. அங்கேயுமே ஒரு இடத்துல நம்ம என்ன கட்டமைக்க விரும்புகிறோன்னா, வாழ வந்தவ இருக்கிற வீடு தான் உன் வீடு அப்படின்னு சொல்லும் போதே அங்கே ஒரு ஆணாதிக்க சிந்தனை, ஒரு ஆண் வந்து தான் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருந்து பேசுறதாக நான் பார்க்குறேன். அதை தவிர்த்துக்கணுங்கிறதுக்காக தான் நான் சொன்னேன். அதான் காதல் அப்படின்னு ஒன்று வரும்போது அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கு, அப்புறம் கொஞ்சம் பொசசிவ்னஸ் வரும், அப்புறம் சாக்ரிஃபைஸ். இது மூணும் ஒரு காதலில் ஒரு பெரிய ரோல் ப்ளே பண்ணுது இல்லையா? இந்த ரோலை யார் சரியா ப்ளே பண்றாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஆக்சுவலாக பொசசிவ்னஸ் கேர்ள்ஸுக்கு இருக்கிறது எப்படின்னா கம்பேரிஷனில் தான் இருக்கும். ஆனால் பாய்ஸுக்கு இருக்கிறது எப்படின்னா எல்லா புறமும் இருக்கும். நாங்கள் இப்படி ஒரு ட்ரெஸ் பண்ணிட்டு வந்தால் எல்லாரும் உன்னை பார்ப்பாங்கல்ல, எனக்கு பொசசிவ் ஆகும். நம்ம ஏதோ ஒரு ஸ்மியூலோ இல்லை ஸ்டார் மேக்கரோ நம்ம பாடுறோம், நமக்கு அதில் ஒரு பத்து பேர் ஃபாலோ பண்ணுறாங்க, அவங்க வாய்ஸ் நல்லா இருக்குன்னு கமெண்ட் பண்ணுறாங்க, அதை ஜென்ரலாக எடுத்துக்க மாட்டாங்க. ஒரு நல்ல ஹீரோயின் வந்து டான்ஸ் பண்ணுறதோ நல்லா பண்ணுறதோ, ஓ சாம், ஓ நைன், ஓ த்ரிஷான்னு இவங்க பார்க்கலாம் பேனு. ஆனால் நமக்கு யாராவது ஒரு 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 காம்ப்ளிமெண்ட்ஸ் கொடுத்துடக்கூடாது கமெண்ட்ல, எனக்கு பொசசிவாக இருக்குது, அதை என்னவா எடுத்துகிட்டு போகணுன்னே எங்களுக்கு தெரியாது. ஸோ இந்த பொசசிவ்ன்ற பேரில் எங்களை ஒரு சர்க்கிள்லேயே வச்சுருக்காங்க.
பெண்கள் வந்து பொசசிவா ஃபீல் பண்ணும்போது அது பொசசிவ்னஸோட முடிஞ்சிருது. அவங்களுக்கு வந்து அது ஜெலசி, அவங்களோட இன்செக்யூரிட்டிஸ் ஆயிடுது. இவங்க ஒரு நல்ல அழகான பொண்ணை தானே ஃபர்ஸ்ட் சூஸ் பண்ணி லவ் பண்றாங்க. ஸோ அங்க வந்து இப்ப இப்ப நாலு பேர் என் டிஎம்ல இருக்காங்கன்னா அவன் ஏன் உனக்கு டெக்ஸ்ட் பண்றான் அப்படின்றத தாண்டி ஃபர்ஸ்ட் ஷோ ஆஃப் பண்ணணும்னு நினைப்பாங்க கேர்ள் ஃப்ரெண்டை. நான் இந்த பொண்ணை லவ் பண்றேன், அந்த பொண்ணுக்கு இவ்வளோ சீனு பார்ப்பாங்க ஆ அப்படின்னு சொல்ல ட்ரை பண்ணுவாங்க.
ஆமா, மற்ற ஃப்ரெண்ட்ஸ்க்கு டிஸ்பிளே பண்ணணும்னு பார்ப்பாங்க, இது this is my girlfriend அப்படின்னு சொல்றது இருக்குல்ல.
அதே நாலு பேர் வந்து என் டிஎம்ல இருக்கும் போது இவன் ஏன் டெக்ஸ்ட் பண்றான், நீ டெக்ஸ்ட் பண்றியா, நீ ரிப்ளை பண்றியா, அந்த இடத்துல அது ஜெலசியா மாறிடுது. எங்களோடது வந்து ஒரு லிமிட்டா நீ வந்து இப்படி இப்படி பண்ணாத, இந்த இந்த பொண்ணு கூட இந்த இந்த லிமிட்ல இரு அப்படின்னு சொல்றதோட முடிஞ்சிரும்.
ஸோ அவங்களுடைய பொசசிவ்னஸ் வந்து உங்களை ஹர்ட் பண்ற அளவுக்கு போகுதுன்னு சொல்றீங்க.
எந்த அளவுக்கு ஹர்ட் பண்றதுல போகுதுன்னா, இப்போ ஒரு ட்ரெஸ்ஸிங் சென்ஸ்லேருந்து பேசும்போது உங்களை கெட்ட வார்த்தை சொல்லி திட்டுறதை தாண்டி உங்க உன் வளர்ப்பு சரியில்லை, உன் அப்பா உன்கிட்ட இது வரைக்கும் கேட்டது இல்லையா, எப்படி நீ வீட்டை விட்டு இப்படி போன, உன் அப்பா எதுவும் கேட்கலையா, உன் அம்மா உன்னை சரியா வளர்க்கலையா அப்படிங்கிற அளவுக்கு போயிடுது. அவங்கள ஹர்ட் பண்றதை தாண்டி ஃபேமிலி மெம்பர்ஸை இன்வால்வ் பண்ற அளவுக்கு ஹர்ட் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க.
பொண்ணுங்கெல்லாம் ட்ரிப் போகிறோன்னா அவங்க வரேன்னு சொன்னாங்கன்னா நாங்கள் ஓகேன்னு சொல்லுவோம் சார். அப்போ என் கூட இருக்க ஃப்ரெண்டை பார்த்து உன் ஃப்ரெண்டு அழகா இருக்கான்னு கமெண்ட் பண்ணுவான். அப்போ நமக்கு ஜெலஸாக தான் இருக்கும். என் ஃப்ரெண்டு என்னை விட அழகா இருக்கான்னு சொல்லும்போது ஆப்வியஸ்லி கோவம் வரும். ஆனால் நாங்கள் கேர்ள்ஸ் ரியாக்ட் பண்ண மாட்டோம். இதுவே பசங்க ஒரு ட்ரிப் போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க, உன் கேங்கோட நான் வரேன்னு சொன்னால் பசங்க ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா நம்ம கேர்ள் ஃப்ரெண்டை பார்த்து கமெண்ட் பண்ணுவான்ற ஒரு இன்செக்யூரிட்டி அவங்களுக்கு இருக்குது. ஸோ அந்த மாதிரி பொசசிவ்னஸ் பாய்ஸ்க்கு இருக்குது.
பாய்ஸ் கேங்ல பெண்களை ஏன் உள்ள சேர்த்துக்கிறது இல்லை?
பாய்ஸ்குள்ள பேசுற ஒரு விஷயத்த கேர்ள்ஸ் முன்னாடி வந்து அது ஓப்பனா வந்து பேச முடியாதுல்ல. ஸோ அவ அவங்க வந்து தப்பா நினைச்சுப்பாங்க.
அதே பிரைவசி ஏன் அவங்களுக்கு இல்லை? அவங்க கேங்ல நீங்க போகணும்னு நினைக்கும் போது அது அவங்க அப்படி யோசிக்கிறது இல்லையே.
அ- அங்க வந்து நாங்க அந்த சைடு போகும்போது அவங்களுக்கு ரிலேட்டபிளா நாங்க வந்து மாறிப்போம்.
அது ஏன் கேர்ள்ஸ் மாற மாட்டாங்க? நீங்களே ஃபர்ஸ்ட்டு ஏன் முடிவு பண்றீங்கன்னு தான் கேட்குறோம்.
எங்க கூட பசங்க வருவாங்களே, அவங்கள பார்த்து எங்களுக்கு தெரியும் அவங்க எவ்வளோ பெரிய ஃப்ராடுன்னு. இப்போ என் கூட என் மச்சான் வரானா, அவன் வந்து ஒரு ரீல்ஸ்ல ஒரு பொண்ணு வந்தா ஒரு நூறு தடவை பார்ப்பான். ஒரு நியூஸ் பேப்பர்ல ஒரு பொண்ணு இருந்தா அதை பார்த்துனே இருப்பான், கட் பண்ணி போட்டோ வச்சுப்பான். அதுக்காக இப்போ நாங்க போனா, நான் அவங்க கேங் கூட போனா ஏதோ பண்ண போறதில்ல. அந்த பொண்ணு வந்தா என் கூட இருக்க பசங்க வந்து எந்த மாதிரி பார்வையில பார்ப்பாங்களோ, என்ன பண்ணுவாங்க, ஸோ எனக்கு ஒரு பயம். அதுக்காக அவங்க சேஃப்டிக்காக தான் சார்.
என்னப்பா இப்படி சொல்லி நண்பர்களை எல்லாரையுமே மொத்தமா காலி பண்ணிட்டேப்பா நீ.
சார் நான் நண்பர்கள் சொல் நான் இவனை சொல்ல, என் கூட ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. இப்போ இதே இவன் வந்து இவன் ஒய்ஃப் கூப்பிட்டு வரானா, பசங்க வந்து தப்பான பிஹேவ் பண்ணுவாங்க, தப்பான பார்க்க மாட்டாங்க. ஒய்ஃப் வந்தாங்கன்னா அக்செப்ட் பண்ணிப்போம். ஆனால் ஒரு பொண்ணு, ஒரு சிங்கிளாக ஒரு பொண்ணு வருதுன்னா அதை நான் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேன். எதுக்குன்னா அது என் கூட என் கூட ஒரு நல்லா க்ளோஸாக இருக்கு. அந்த பொண்ணு என்ன பண்ணும், அந்த பசங்க கூட க்ளோஸ் ஆகிடும். ஸோ அது என் கூட கால் பேசாது, அவங்க கூட கால் பேசுறது ஒரு பயம், வேற எதுவும் இல்லை.
எனக்கு பயம் என்னன்னா, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இன்ட்ரோ பண்றதெல்லாம் பிரச்சனை இல்லை. கடைசியில அவங்களும் இவங்களும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்கன்னா அது எப்படி இருக்கும்?
அப்போ உங்க லவ்வர் மேல உங்களுக்கு நம்பிக்கையே இல்லாம தான் லவ் பண்றீங்களா?
அவங்க என்ன கேட்குறாங்க, உங்க லவ்வர் மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா, உங்க ஃப்ரெண்ட்ஸ் மேல நம்பிக்கை இல்லையா?
ஃப்ரெண்ட்ஸ் மேல நம்பிக்கை இல்லை சார்.
ஏன்னா எங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படின்னு எங்களுக்கு தானே சார் தெரியும்.
அவர் அந்த ஃப்ரெண்ட்ஸ் மேல நம்பிக்கை இல்லைன்னு சொல்றாங்களே. இப்போ நான் பிளாக் பண்ணா அதே ஃப்ரெண்டை விட்டு தான் எனக்கு கால் பண்ணி ஏ அவகிட்ட கொஞ்சம் பேசி சேர்த்து வைடான்னு கெஞ்சுவாங்க. இப்போ இவங்க எந்த ஃப்ரெண்ட்ஸ் மேல நம்பிக்கை இல்லைன்னு சொல்றாங்களோ அந்த ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இருந்தா கால் வரும், ஏம்மா பிளாக் பண்ணிட்டோம். அப்போ வந்து தங்கச்சியா பாக்குறவங்க எப்படி சார் கூட போனா வந்து எங்களை தப்பா பார்ப்பாங்கன்னு இவங்க நினைக்கிறாங்க?
நீங்க சொன்னதுல இருந்து எனக்கு என்ன ஒரு விஷயம் புரியுதுன்னா, நீங்க யாரும் நல்ல நட்புகளை கூட வச்சுக்கலைங்கிறதா நான் சொல்லுவேன். நண்பர்கள் தப்பு கிடையாது. நீங்க நல்ல நண்பர்களாக நீங்க நினைக்கிறீங்களா, அவங்க உங்க நண்பர்கள். அப்படி லவ் பண்ற பொண்ணை தப்பா பாக்குறவன் நண்பன் கிடையாது. லவ் பண்ற பொண்ணுக்கு எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் நண்பனுக்காக கூட நின்று கடைசி வரைக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறான், ஜெயிலுக்கு போறான், கடைசி வரைக்கும் கையில காசு போட்டு கல்யாணம் பண்ணி வைக்கிறதா இருக்கட்டும், பொருளாதார உதவியை கல்யாணத்துக்கு அப்புறம் செய்யறவனா இருக்கட்டும், பல பிரச்சனைகளை செய்றாங்கல்ல, அவங்க தான் ட்ரூ ஃப்ரெண்ட்ஸ்.
பசங்க அங்கே போனோம் அப்படின்னா பிரிச்சலாம், நம்ம இருக்கிற வரைக்கும் ஜாலியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒன்றா தான் இருப்போம். அவங்க இருக்கணும், அவங்க ஃப்ரெண்ட்ஸுன்ற எங்களோட எண்ணம் அவங்க ஒன்றா இருக்கணும் அப்படின்றது. அவங்க உள்ள வந்தாங்கன்னா இவன் அப்படி இருக்கான், நொட்ட சொல்லி இவனை நொட்ட சொல்லி சொல்லி ஃப்ரெண்ட்ஷிப்பே பிரேக் பண்ணிடுறாங்க.